அதானி மற்றும் அம்பானியிடம் இருந்து காங்கிரஸ் கருப்பு பணத்தை பெற்றுள்ளது என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள ராகுல் காந்தி, பாஜக ஊழல்களின் சாரதி மற்றும் உதவியாளர் யார் என்பது நாட்டுக்கு தெரியும் என்று விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள ராகுல் காந்தி, மோடிஜி பயப்படுகிறீர்களா? பொதுவாக பூட்டிய அறைகளில் தான் அதானி மற்றும் அம்பானியை பற்றி பேசுவீர்கள். பொதுவெளியில் அதானி மற்றும் அம்பானி பற்றி நீங்கள் பேசுவது இதுவே முதல் முறை. அவர்கள் இருவரும் காங்கிரசுக்கு டெம்போக்களில் பணம் தருகிறார்கள் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? இதில் உங்களுக்கு தனிப்பட்ட அனுபவம் எதுவும் இருக்கிறதா? ஒரு காரியம் செய்யுங்கள். அதானியும் அம்பானியும் காங்கிரசுக்கு டெம்போவில் பணம் அனுப்பினார்களா என்பதை அறிய சிபிஐ அல்லது அமலாக்கத்துறையை சோதனை நடத்துங்கள். பயப்பட வேண்டாம் மோடிஜி என்று விமர்சித்துள்ளார். அதே வீடியோவில் இதை மீண்டும் சொல்கிறேன். நரேந்திர மோடி அம்பானி மற்றும் அதானிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாரோ அதே அளவு இந்தியாவின் ஏழை மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம். மகாலட்சுமி யோஜனா, பெஹ்லி நௌக்ரி பக்தி திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான மக்களை கோடீஸ்வரர்களாக்கும். பாஜகவினர் 22 கோடீஸ்வரர்களை உருவாக்கியுள்ளனர். நாங்கள் கோடிக்கணக்கான மக்களை கோடீஸ்வரர்களாக உருவாக்குவோம் என்று ராகுல் காந்தி உறுதியளித்தார். முன்னதாக தெலுங்கானா மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசுகையில், பல ஆண்டுகளாக காங்கிரஸ் இளவரசர் ராகுல் காந்தி 5 தொழிலதிபர்களை பற்றி பேசினார். பின்னர் அம்பானி அதானி பற்றி மட்டும் அவர் பேச தொடங்கினார். இப்போது அவர்கள் பற்றியும் பேசாமல் திடீர் மௌனம் காத்து வருகிறார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ராகுல் காந்தி மற்றும் மற்ற காங்கிரஸ் தலைவர்கள் அம்பானி மற்றும் அதானி பற்றி அவதூறு பேசுவதை நிறுத்திவிட்டனர். ஏன்? நான் காங்கிரஸ் இளவரசரிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அம்பானி அதானியிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பணம் பெற்றீர்கள்? நடைபெறும் தேர்தலுக்காக அவர்களிடமிருந்து காங்கிரஸ் கட்சி எவ்வளவு நிதி பெற்றது? எத்தனை வாகனங்களில் பணத்தை பெற்றது? ஏதோ ஒன்று நடந்திருப்பதாக நான் உணர்கிறேன். இது குறித்து காங்கிரஸ் கட்சி தேசத்துக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று பேசினார். இந்நிலையில் தெலுங்கானா மாநிலத்தில் வரும் 13ஆம் தேதி மொத்தமுள்ள 17 மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இங்கு பாரதிய ராஷ்டிர சமிதி, காங்கிரஸ், பாஜக என மும்முனை போட்டி நிலவி வருகிறது. மூன்று கட்சிகளுமே 17 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுகின்றன. இம்மாநிலம் தோற்றுவிக்கப்பட்டதை அடுத்து நடந்த முதல் மக்களவை தேர்தலில் பாரதிய ராஷ்டிர சமிதி 9, பாஜக 4, காங்கிரஸ் 3, AIMIM 1 என வெற்றி பெற்றிருந்தனர். இந்நிலையில் 2024 மக்களவை தேர்தலில் பாஜக தனது செல்வாக்கை அதிகப்படுத்த மும்முரம் காட்டி வருகிறது. இதையொட்டி பிரதமர் மோடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அப்போது பேசுகையில், கடந்த 5 ஆண்டுகளாக அம்பானி அதானியை பற்றி காங்கிரஸ் கட்சியின் இளவரசர் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசி வந்தார். ஆனால் தேர்தல் அறிவிப்பு வெளிவந்ததும் அவர்களை விமர்சிப்பதை நிறுத்திவிட்டார். இந்த தேர்தலுக்காக அம்பானி அதானியிடம் இருந்து ராகுல் காந்தி எவ்வளவு பணம் வாங்கினார் என்பதை வெளியிட வேண்டும். எத்தனை பைகளில் கருப்பு பணத்தை வாங்கினீர்கள்? ஒரே இரவில்